அம்முவா மேக்கப் பண்ணது போது, வா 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 வா. அம்மு மேக்கப் பண்ணிக்கிறா, போலாமா? வர மாட்டேங்கிறா.
சொட்டு மருந்து பேபி ஸ்கூலில் போய் அம்மா கூட போய்.
அம்முக்கு ஃபர்ஸ்ட் டைமா polio ஊத்த போறோம்.
Hi hi sir, hi hi hi
ஏ good morning சொல்லு. Good morning, good
P W
hi
morning,
A T
sir, hi.
good morning.
Green.
ம் மேடம் வந்து குளிச்சு டயர்டாகி மேக்கப்லாம் போட்டு டயர்டாயிட்டாங்க.
C A R R O T carrot.
வா போகலாம் வா. பைக்கில் போகிறேன் நான். ம் வந்துட்டேன் வந்துட்டேன்.
Cricket. C R I K E T cricket.
ம் சரி. ம் வந்தது ஒரு முத்தம். ம் படிக்கிறீங்களா? சரிங்க சரிங்க, படிங்க படிங்க படிங்க.
P O L O polo.
ஓ சரி சரி, வர்றதுக்குள்ளே படித்து வந்தது டெஸ்ட் வைப்பேன்.
F O O D boat.
நம்ம நாங்கள் இப்போ Polio கொடுக்க போகிறோம் அம்முக்குட்டிக்கு கொடுத்துட்டுருக்கோம். ராகேஷ் வந்து இன்னைக்கு சமைக்கிறது அது ஒரு சொட்டு மருந்து.
அம்மா, போலியோன்னா என்னம்மா?
அவங்க கொடுக்க மாட்டான், சரி போட்டுக்கோ அப்படி.
ம் ம் போட்டுக்கிறேன் நான். சரி டாட்டா, போயிட்டு வரலாமா ராகேஷ்?
ஆ சரிம்மா.
போயிட்டு வரேன்டா. வர்றதுக்குள்ள எல்லாம் வெங்காயம் தொளிச்சு வைடா.
சரிம்மா.
சரிடா, அப்போ தான் மத்தியானத்துக்கு சீக்கிரம் சாப்பாடு, இல்லாட்டி ஒன்றும் இல்லை.
Game. G R A B.
bhuvana வந்து படிச்சுட்டு இருக்கிறா. நம்ம இப்போ போய் டைம் ஆகுறதுக்குள்ளே polio ஊற்றிட்டு வந்துடுவோம், அப்புறம் பேசிக்கலாம். இப்போ வந்து நாங்கள் polio கொடுக்கறதுக்கு போயாச்சு. இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு பால்வாடிக்கு தான் போனோம். அம்முக்குட்டி எங்கேயோ செடி மரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு போயிட்டே இருக்கா. அங்கே போனால் யாருமே இல்லை, அவங்க வந்து கூட்டமே இல்லை, நீங்கள் ஃப்ரீயாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்னு அவங்கக்கிட்ட பேசிட்டு ஹைட்டு படுக்க வைக்கலான்னா இவ படுக்க மாட்டான்னு நிற்க வச்சு பார்த்தா அதுக்கும் நிற்கிறதுக்கு அழுதுகிட்டே இருந்தா. அப்புறம் வெயிட்டு பார்த்தா ஹைட்டு பார்த்துட்டு polio கொடுக்கறதுக்கு உட்காந்துருந்தேன். அவங்களும் polio எடுத்தாங்க. polio எடுத்துட்டு அழுவாளோன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அவள் வந்து சமத்து குட்டியே அழுகாமல் அப்படியே இருந்துக்கிட்டா. ரெண்டே ரெண்டு சொட்டு தானே கொடுப்பாங்க. அந்த அக்கா ஆக்காட்டு ஆக்காட்டு அப்படின்னாங்க. அப்புறம் அவளும் ரெண்டு சொட்டு குடிச்சிட்டு அமைதியாக வந்துட்டா. மறுபடியும் மறுபடியும் வேணும் அப்படின்னு நாக்கை வச்சு காட்டி காட்டிகிட்டே இருந்தா. இனியெல்லாம் தரமாட்டாங்க வா மக்களும் அப்படின்னு சொல்லி அவளை கூட்டிகிட்டு அப்படியே அங்கேருந்து மெதுவாக நடந்து வந்துட்டோம். வீட்டு பக்கத்தில் தானே, அதனால் சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரமாக வந்துட்டோம். கூட்டம் இல்லை, அதுதான் இதில் பெரிய விஷயமே.
யாவு வந்துட்டாப்பா.
ஏ அம்மு வந்துட்டா, அம்மு வந்துட்டா, அம்மா வந்துட்டா.
அப்ப என்ன வேணாலும் கொடுக்கலாமா?
ஆ என்ன வேணா கொடுக்கலாம்.
எது வேணாலும்
அம்மா polio மருந்து குடிச்சிட்டா, அழகா குடிச்சிட்டா.
மா, இனி அம்மா, இனி எனக்கு கூப்பிடும் போது இவளை கூட்டிட்டு வாமா.
உனக்கு எதுக்கு கொடுக்கணும்?
இல்ல, இவளை கூட்டி இவளை அம்மா, இவளை கூ என்னை கூப்பிட வருவீன ஸ்கூல் விட்டு மத்தியானம்.
போதுண்டா. ஐயோ இவன் ஒருத்த முத்தம் கொடுத்துட்டே இருக்கிறான். ம் ம்
அப்ப இவளை கூட்டிட்டு வாமா.
சரி வர்றேன். ம் ம் சரி அக்கா சொல்லு.
அப்ப தூங்கிடுவா அம்மு.
ஓகே டன்.
அப்ப அப்ப அம்மு தூங்கிடுவாளே.
ம் ம் அம்முக்கு இப்பவுமே தூக்கம்.
தூங்கிடுவா.
மருந்து ஊத்தியாச்சா?
மருந்து ஊத்தியாச்சு,
மா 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 என்னை கூப்பிட மா
அழுகலையா?
அழுகவே இல்லை.
ஆ வெரி குட்.
என்னை கூப்பிடும் போது.
அம்மா எனக்கு கூப்பிடும்போது இவளை எடுத்துருவாமா?
ஆ ஆ எங்கே உங்கள் அப்பா நேரில் ரொம்ப நிறுத்த சொல்லு, அங்கே போய் தூக்கிட்டு வரணும் வெயில்.
ஐயோ எத்தனை டைம் தான் சொல்லுவேன்.
இங்கே என்ன தெரியாது.
தூக்கம் வருது.
சரி தூங்கிடு, டாட்டா சொல்லு.
சரி விட்டுரு, விடு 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 போது விடு.
ஐயோ ரப்பா போதும் விடு.
ம் அவ அழுகுறா விடு.
வரத்தே.
சரி நீ போய் படி போ, நீ போய் வெங்காய தொல்லி, நீ போய் படி. வா அம்மு, நம்ம போய் தூங்கலாம்.
ம்
நம்ம தூங்கலாமா?
சுத்து
நன்னூல் பாயிரத்தை இயற்றுறது யாருன்னா வந்து பவணந்தி முனிவர். நன்னூல் பாயிரத்தை இயற்றியது வந்து யாருன்னா வந்து பவணந்தி முனிவர். நூலை புரிந்து கொள்ளவே அதற்கான சிறப்பு நூலை புரிந்து கொள்வதற்கு வந்து சிறப்பு உணர்வு தந்தது யாருன்னா வந்து பாயிரம் உதவுகிறது பாயிரம் உதவுகிறது.
படிக்கிறாளாமா?
சொன்னாங்க.
படிக்கிறியா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்தோம். படி படி. ஏய் நீ வா. படிக்கிறா, படித்துட்டு இருக்கிறாள், படிக்கிட்டு.
ஒரே கத்துற.
தமிழை குந்தவை
அச்சு மீனுக்கு சாப்பாடு போட்டியா?
ஐயோ சாரிம்மா, போட போடுறேன்.
குந்தவை
போடுறதுக்கு மறந்து.
யாருக்கு சாப்பிடவே மாட்டேங்கிறான்.
சாருக்கு சாப்பிட்றதுக்கு இனி ரெண்டு நாள் ஆகும்னு நினைக்கிறேன்.
நான் அத்து போடுமா, அதுக்கு போடுவேன்.
ம்
அதுக்கு நான்
கொஞ்சமாக போடு, அளவா போடு. ஓகே போதும். வா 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 வா. ஓ பா, பயங்கரமாக வந்து சாப்பிடுது.
நல்லா பசி அதுக்கு.
ம் போதும். அளவாக சாப்பாடு போட்டால் மட்டும்தான் அது வந்து.
மத்தியானமே போடல.
அப்படியெல்லாம் போடக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் போடணும். அப்போ தான் மீனுங்கெல்லாம் வந்து நிறையா சாப்பிட்டு உயிர் வாழும். கி கம்மியாக சாப்பிட்டு நிறைய சாப்பிட்டுச்சுன்னா அது வந்து சீக்கிரம் செத்துரும். நம்ம புவனேஸ்வரி வந்து மத்தியானம் லஞ்ச் முடிச்சுட்டு உட்காந்து ரிவிஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஒரு ரிவிஷன் முடிஞ்சுது, மறுபடியும் ஒரு ரிவிஷன் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க.
பாண்டிய மன்னன் செங்கி புலிகேசி
ஐயா சளி வந்துச்சு.
ம் இப்போதைக்கு பேச மாட்டாங்க, ஏன்னா படிச்சுட்டே இருக்காங்க.
ஆண்டவர் குற்றாலநாதர்.
ஒரே பதட்டமாக இருக்குது, நாளைக்கு எக்ஸாமு என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு.
செங்கி கொடுக்கும் பரிசு மாணிக்கவாசகர். மாணிக்கவாசகர்
ஐயோ சாமி கடவுளே.
செங்கி தேர் வீசியது
சரி நம்மளும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம்.
காலால்.
சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு நான்வெஜ் ஒன்றும் எடுக்கலை, சரி அடுத்த வாரம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்.
நடைபெற்ற வினாவிடை முறையில் அமைத்திருக்கிறது.
எக்ஸாமு இருக்குது அப்படின்றனால அப்புறம் அப்படியே
அவளே அவளே
சாலை
ஒரே பயத்தில் டென்ஷனில் எடுக்கவே இல்லை. ம் அவளுக்கு மட்டும்தான் எக்ஸாமுன்னு ஒரே பதட்டமாக இருக்குங்க.
சாலை
யாருக்குமே இல்லை. அச்சுக்கு இப்போதைக்கு எக்ஸாம் இல்லை, பதினொன்றாம் தேதியிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இனி ஒரு ராகேஷுக்கு பதினஞ்சாம்
ஆனால் பதினஞ்சாம் தேதி
திருவாசகத்தில் உள்ள பதிகங்கள் எத்தனை?
தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஐம்பத்தொன்று.
நம்ம என்ன பேசினாலும் புவனேஸ்வரி வந்து கண்டுக்க மாட்டாங்க.
திருவாசகத்தில் மொத்தம் பாடல்கள் அறுநூற்றி ஐம்பது அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து பக்கங்கள்.
உட்காந்து நல்லா படிச்சுக்கிட்டே இருக்காங்க தீவிரமாக.
மாணிக்கவாசகர் திருவாசக திருவாசகம். திருவாசகம் முழுமையாக ஆங்கிலத்தில்
அம்மா
அம்முக்குட்டி வந்து தூங்கிட்டு இருக்காங்க.
மொழிபெயர்த்தவையானால் மாணிக்கவாசகர் திருமொழிதான் திருவாசகம்.
ஏழாம் தேதிக்கு இங்கிலீஷ் எக்ஸாமா?
அக்காக்கு
மாணிக்கவாசகர்
தள்ளு எல்லாம் எழுதி வச்சிருக்கிறான்.
ஓ
நாலாம் தேதி தமிழ், ஏழாம் தேதி இங்கிலீஷு, அதுக்கு அடுத்தது பதினொன்னாம் தேதி
ஏழாம் தேதி பதினொன்றாம் தேதி கெமிஸ்ட்ரி,
அஞ்சாம் தேதி என்னது டுவெல் லெவலா?
கெமிஸ்ட்ரி.
பதினெட்டாம் தேதி பயாலஜி, பன் பன்னெண்டாம் தேதி பிசிக்ஸு, பதினாலாம் தேதி என் கையோட கம்ப்யூட்டர் சயின்ஸு,
இல்ல மேக்ஸ்.
என்ன போனா கெமிஸ்ட்ரிக்கு ஒரு நாள் கூட லீவ் இல்லையா?
பதினஞ்சு மா அது பிசிக்ஸ்க்குமா.
ஆ, என்ன மாற்றி மாற்றி எழுதி வச்சிருக்கிறியா?
எனக்கு இந்த நாள் தான் பர்த்டே. அதுக்குன்னு சொல்லி இவங்க லீவுக்குன்னே இப்படி பர்த்டே வச்சிருக்காங்களே.
நான் என்ன பண்றது அவ பிறந்ததுக்கு? ஏ இரு.
ஸ்கூல் லீவுமா?
அப்போ ஸ்கூல் லீவில் தான் உனக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம்.
ஆமா,
அப்போ உன்னை மெட்ரிக் சேர்த்திடலாம். இப்போ சிபிஎஸ்சிங்கிறனால தான் நம்மளுக்கு வந்து சீக்கிரம் எக்ஸாம் முடியுது. ஆ, இப்போ இதுவே மெட்ரிக் சேர்த்தணும் அப்படின்னா
தயவு செஞ்சு சிபிஎஸ்ஏ போலாம்.
அப்போ பேசாம அமைதியா இரு.
எனக்கு ஷகானாக்கு ஷகான் கேம் வீடு தெரியுமா?
இவளுக்கே உடம்பு சரியில்லை.
அவளை கூப்பிட்டு வந்துடுறேன்.
இவளே முதல்ல எப்படி இருக்கிறான்னு தெரியல. ஆக்சுவலாக இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி உனக்கு முடியுது. ஏன்டா இருபத்தி எட்டாம் தேதியோட முடியுது.
ஆமாம்,
இருபத்தி ஒன்பதாம் தேதி எல்லாருக்கும் லீவு. பயங்கரமா சூப்பரா வீட்லயே செலிப்ரேட் பண்ணிருக்கா.
டூர் போக போறேன், டூர் போக போறேன், டூர் போக போறேன்.
டூரா?
Dress எடுக்கணும். Dress இப்போ வந்து இன்னைக்கு வந்து புவனாவுக்கு dress எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன்.
எனக்கு மூணு மாசம் லீவு. ஏன்னா ஒன்று எக்ஸ்ட்ரா லீவு, எக்ஸாமுக்குன்னு லீவு, இன்னும் சம்மருக்கு லீவு.
ம், ஏழு மாதம் லீவ் விடுறாங்க. லீவெல்லாம் இல்லை. இனி இப்போ வந்து டுவெண்ட்டி சிக்ஸோட முடிஞ்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் லீவ் இருக்கும்.
பத்து வருஷம்.
அப்புறம் மறுபடியும் கிளாஸ் இருக்கும். அப்புறம் மறுபடியும் லீவ் விடுவாங்க. அது மே மாதம் தான் எல்லாத்துக்குமே லீவு.
அச்சுவோட பர்த்டே.
அப்போ தான் செம ஜாலி. அச்சுவோட பர்த்டேக்கு எல்லாத்துக்கும் லீவு தான். நம்ம ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுறோம்.
ஆ எனக்கு ஸ்கூலு ஆன்வில் ஆன்வில் இது வருதுல்ல.
ஓகேவா? ஆ, அப்போ என்ன பண்ணலான்னா அச்சுவோட பர்த்டேவை ராகேஷோட ஸ்கூலில் போய் ஆனுவல் டேல கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணிடலாம்.
அது வேண்டாம், நான் ராகேஷனை கூட போயிடுறேன். அங்க போய் கேக் வெட்டி ஜாலியா வரும்.
மா நீயும் வரலாமா?
அதே தானே நானும் சொன்னேன். என்னையும் அழுக வைக்கிறாங்கய்யா.
கண்ணுல இருந்து தண்ணியே வரலமா?
அக்கா படிச்சுட்டு இருக்கிறாங்க. சரி நீ படி.
அக்கா படிக்கிற பெரிய விஷயம்.
bhuvana படிச்செல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் இந்த படிக்கிற டென்ஷனில் நான் வேற மறந்துட்டேன். புவனாவுக்கு வர ஆறாம் தேதி பர்த்டே, டைமும் வேற இல்லையா. அச்சச்சோ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி இப்போ நீ கொஞ்சம் மைண்டு ஃப்ரீ ஆகிறதுக்கு வா shopping போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வா கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனோம். ஏன்னா காந்திபுரம்லாம் போனோம் அப்படின்னா ரொம்ப டைம் ஆயிரும், ரொம்ப கஷ்டம். அதனால் சரி வா இங்கே பக்கத்தில் இருக்கிற ட்ரெண்ட்ஸுக்கே போகலான்னு பார்த்தா அங்கே ஆஃபர்லாம் வேற போட்டு வச்சுருக்காங்க. சரி அட்ரா பாடுறா செம அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஏதாவது எடுக்க முடியுமான்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே வா bhuvana போய் dress பார்க்கலாம் அப்படின்னு நானும் bhuvana அவங்க அப்பா மூணு பேர் மட்டும்தான் போயிருந்தோம். போயிட்டு ஒரு ரெண்டு மூணு dress எல்லாம் எடுத்து எடுத்து காட்டிகிட்டு இருந்தேன் அவளுக்கு, நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. சரி நானும் வச்சு வச்சு பார்க்குறேம்மா அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் என்னமோ அதில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பர்த்டேக்கு dress எல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் ஜாலியாக சரி dress எல்லாம் எடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக கிளம்பி வந்ததுக்கப்புறமும் bhuvana கடையில் இருக்கிறது எல்லாம் எடுத்து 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 பார்த்துட்டே இருக்கிறா. இது நல்லா இருக்குமா அம்மா, இது வாங்கித்தாம்மா அம்மா, இது வாங்கித்தாம்மான்னு. ஐயோ ஆத்தாடி சம்மருக்கு மறுபடியும் நம்ம வா வாங்கலாம் வா அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ஒரு வழியாக அவளை கிளப்பி கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவளும் கொஞ்சம் மைண்டு ஃப்ரெஷ்ஷான மாதிரி இருந்துச்சு, புவனாக்கு dress எடுத்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் சீக்கிரமாக அங்கேருந்து வீட்டிலேருந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். அப்பாடா,
எனக்கு படிக்க டைம் ஆச்சு.
ஓ படிக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சா? ஒரு வழியாக dress எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நீ பர்த்டேக்கு முடிஞ்சுது. இனி ஒரு ஒரே நாள் தான் இடையில இருக்குது. சரி நீ பார்ப்போம். இன்றைக்கி ஆஃபர் போட்டிருந்தனால தான் நாங்கள் சீக்கிரம் சீக்கிரமாக போனோம். இனி அவள் போய் தூங்கி எந்திரிச்சு காலையில் நேரத்தில் எந்திரிச்சு ரெடி ஆகிறது கரெக்டாக இருக்கும். அம்முக்குட்டியை விட்டுட்டு தான் போனோம். அம்மா ஆல்ரெடி வீட்டிலேருந்து ஒரு ஃபோன் அடிச்சிட்டாங்க. இனி அடுத்து ஃபோன் அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்துடணுன்ட்டு வந்தாச்சு. இனி போய் அம்முக்குட்டியும் பார்க்கணும். அவ்வளோதான், இன்றைக்கி பொழுது அப்படியே முடிஞ்சுது. இனி நாளைக்கு இன்னொரு டென்ஷன் என்னன்னா, நாளைக்கு போனால் எக்ஸாமுக்கு போகிறோம், அது ஒரு டென்ஷன் தான். சரி நீ அது நாளைக்கு பார்க்கலாம். சரியா, டாட்டா பாய், குட் நைட்.